ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பிகினர்ஸ் கூட ரொம்ப ஈஸியாக செய்கிற மாதிரியான ஒரு எண்ணெய் கத்திரிக்காய் பொரியல் ரெசிபி தான் இன்றைக்கி எப்படி செய்யலான்னு பார்க்க போகிறோம். ஒரு கடாயில் கொஞ்சம் தாராளமாகவே எண்ணெய் சேர்த்துட்டு கடுகு சேர்த்து பொரிஞ்சதுக்கப்புறம் தட்டி வச்சுருக்க பூண்டை சேர்த்துக்கலாம். ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்து பொரிஞ்சதுக்கப்புறம் நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்க கத்திரிக்காயை வந்து சேர்த்துக்கலாம். நல்லா மெலிசாக பார்த்து கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. ஒரு 2லேருந்து 3 நிமிஷத்துக்கு எண்ணெயில் இது நல்லா வதங்கணும். நல்லா இந்த அளவுக்கு வதங்கினதுக்கப்புறம் கொஞ்சமாக மஞ்சள் தூள், பொரியலுக்கு தேவையான அளவுக்கு சால்ட், 1.5 ஸ்பூன் குழம்பு மிளகாய் தூள் வந்து சேர்த்துக்கோங்க. இந்த ஸ்டேஜில் ஒரு 2 ஸ்பூன் எண்ணெய் வந்து சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் இது எல்லாத்தையும் நல்லா பெரட்டி விடுங்க. எல்லா பக்கமும் மசாலா வந்து நல்லா படுற அளவுக்கு நல்லா பெரட்டி விட்டுக்கோங்க. இது வந்து ஃபுல்லாக எண்ணெயிலேயே செஞ்சால் கூட ரொம்ப நல்லாயிருக்கும். நான் வந்து லேசாக தண்ணி தெளிச்சுக்கிறேன். மசாலா வந்து அப்போ தான் கரிஞ்சிடாமல் இருக்கும். இந்த ஸ்டேஜில் உப்பு காரம் வந்து செக் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு மூடி போட்டு 10 மினிட்ஸ்க்கு நல்லா வந்து சிம்மில் வச்சு கொதிக்க விடுங்க. அதுக்கிடையில் ஒரு முறை ஓப்பன் பண்ணி நல்லா கிளறி விடுங்க. அப்போ தான் அடி பிடிக்காமல் இருக்கும். ஃபைனலாக ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா நல்லா குழஞ்சி எண்ணெய் கத்திரிக்காய் பொரியல் வந்து சூப்பராக ரெடியாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். Thanks for வாட்சிங்.